குறிப்பாக எமது அரசாங்கம் ஆட்சியை பெறுகின்ற போது இந்த நாட்டில் குறிப்பிட்ட முக்கியமான ஒரு விடயம்தான் இன மத மொழி பேதங்கள் அற்ற ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதன் ஊடாகத்தான் எமது நாட்டிலே சுபீட்சமான ஒரு எதிர்காலத்தை எமக்கு கட்டியெழுப்பலாம். எனவேதான் இம்முறை எமது இந்த மொழி வாரத்தை முற்படுத்தி மொழியை வளர்ப்போம், இதயங்களை வெல்வோம் என்ற தொனிப்பொருளில் எமது இந்த வேலை திட்டத்தை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். குறிப்பாக எமக்கு தெரியும், எமது நாட்டிலே கடந்த காலங்களில் இருந்த கசப்பான மன உணர்வுகள், அதே போன்று பல விடயங்கள் சம்பந்தமாக எமது நாட்டிலே இன மத மொழி முறுகல்களுக்கு பின்னால் இருந்த முக்கியமான காரணிகளில் ஒன்றாக ஐரோப்பிய நாட்டை மையப்படுத்தி ஒரு நாடு இந்த நாட்டிலே மேற்கொண்ட கருத்து கணிப்பில் கூட மொழி ஒரு முக்கிய இடத்தை பெற்றிருந்ததாக குறிப்பிட்டிருந்தார்கள். தமது தாய்மொழியின் ஊடாக தமது தேவைகளை, தமது அன்றாட தேவைகளாக இருக்கலாம், சிலபோது அரச நிறுவனங்களுடன் தொடர்பட்டு பெறுகின்ற சேவைகளாக இருக்கலாம், அவைகளை தமது தாய்மொழியில் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவது அரசாங்கத்தின் கடமையாக நாங்கள் நினைக்கின்றோம். எனவே அந்த வகையில் 2019ஆம் ஆண்டில் சுற்றறிக்கைப்படி இந்த மொழி வாரம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த மொழி வாரம் கடந்த வருடங்களிலும் செயற்படுத்தப்பட்டாலும், ஆனால் குறித்த இலக்கை அடைந்ததா என்ற கேள்வி பொதுவாக எல்லோருக்குமே இருக்கின்றது. எனவே இது ஒரு வாரத்தோடு சுருங்காத, தொடர்ந்தும் செயற்பாட்டிலே இருக்கின்ற, இந்த நாட்டிலே அனைவரும் தமது மொழிகளின் ஊடாக சுதந்திரமாக பணியாற்றக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இன நல்லுறவை, அதே போன்று மக்களிடையே சமாதானத்தை உருவாக்குகின்ற ஒரு செயற்திட்டத்தை மேற்கொள்வது, அதற்கான வாய்ப்புகளை அமைத்து வசதிகளை ஏற்படுத்தி செயற்படுத்துவதற்கான அந்த சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுப்பது அரசாங்கத்தின் அடிப்படை கடமையாக நாங்கள் எமது அரசாங்கம் நினைக்கின்றோம். எனவே அந்த வகையில் நாடு பூராகவும் பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எனவே அந்த வேலை திட்டங்கள் கடந்த காலங்களை போன்று இல்லாமல் உண்மையிலே சிறந்த முறையில் நாம் எதிர்பார்க்கின்ற இலக்கை நோக்கி பயணிக்கின்ற வேலை திட்டங்களாக நாங்கள் மாற்றிக்கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். குறிப்பாக மக்களிடமிருந்தும் இது சம்பந்தமான தரப்படுகின்ற கருத்துக்களை பெற்று இதில் உள்ள சில போது குறைபாடுகள் இருந்தாலும் அவைகளையும் நிவர்த்தி செய்து சிறந்த ஒரு வேலை திட்டத்தை அமைத்து இந்த நாட்டிலே சமாதானத்தை உருவாக்குவதற்கான முயற்சியை நாங்கள் மேற்கொள்வோம். නිසා විශේෂයෙන්ම මම.